பாலஸ்தீனத்துக்கு அமைதிப் படையை அனுப்புவது குறித்து ஆலோசனை, மலேசியா திடீர் அறிவிப்பு. பாலஸ்தீனத்திற்கு அமைதிப்படையை அனுப்புவது குறித்து ராணுவ அதிகாரிகளுடன் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த முடிவை அண்டை நாடுகளுடன் ஒருமித்த கருத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் மலேசியா படைகளை அனுப்பாது என சில அமைப்புகள் கூறி வருவதாகவும் இந்த விவகாரத்தில் அரசு தரப்பை தவிர மூன்றாம் தரப்பு தலையிட வேண்டாம் என ராணுவம் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் மலேசிய பிரதமர் கூறியுள்ளார். ஒருமித்த கருத்து ஏற்படாமல் படைகள் அனுப்பி வைக்கப்படாது என்று தெரிவித்துள்ளார். இது சாதாரண முடிவு அல்ல, இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். முன்னதாக பாலஸ்தீன முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியாவுடன் அன்வர் இப்ராஹிம் தொலைபேசியில் பேசினார். அப்பொழுது பாலஸ்தீனத்திற்கு தேவையான மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை உதவிகளை மலேசியா செய்யும் என உறுதியளித்தார். இதனையடுத்து அரசு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அன்வர் இப்ராஹிம் காசா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும், ஐநா பாதுகாப்பு பொதுசபை இதில் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.